இந்த பிக் பாஸ் சீசன் 7 பார்த்தீங்கன்னா இப்போ தான் 2 வாரங்களுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சுது. இந்த சீசனில் அர்ச்சனா தான் டைட்டிலை தட்டிட்டு போனாங்க. இவங்க மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சில விமர்சனங்கள் தொடர்ந்து வைக்கப்பட்டு வந்த நிலையில் அந்த விமர்சனங்களுக்கு இப்போ ஒரே ஒரு பதிவின் மூலியமாக அவங்க பதிலடி கொடுத்துருக்குறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சீசன் முடிந்தாலுமே இது பற்றின விமர்சனங்களும் அதை பற்றின பேச்சுகளும் இன்னும் ஓய்ந்த பாடில்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் இந்த சீசனில் கலந்துக்கிட்ட போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு அதிகமான இன்டர்வியூஸ் லைவ் எல்லாமே வந்துட்டு இருக்கிறதுனால தொடர்ந்து இது பற்றின கருத்துக்கள் வந்துட்டு இணையத்தில் அதிகமாக வைரலாகிறதையும் ட்ரெண்ட் ஆகிறதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் அர்ச்சனா டைட்டிலையும் 2வது இடத்த மணியும் 3வது இடத்த மாயாவும் பிடிச்சாங்க. பட் மாயா இறுதிப் போட்டிக்கு வந்தது பெரும்பாலான ரசிகர்கள்னால ஏற்றுக்கவே முடியலை. குறிப்பாக பிரதீப்போட ஆதரவாளர்கள்னால மாயா இறுதிப் போட்டிக்கு வந்ததை துளி கூட ஏற்றுக்கவே முடியல. இந்த நிலையில என்னதான் மாயா இறுதிப் போட்டிக்கு முன்னேறினாலுமே அர்ச்சனா பல லட்ச ஓட்டுகளை குவித்து டைட்டிலை தட்டிட்டு போயிருக்கிறாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து பிக் பாஸ் டைட்டிலை தட்டிட்டு போய் மாபெரும் சாதனை படைச்சிருக்கிறாங்க அர்ச்சனா அப்படின்ட்டு தான் சொல்லணும். இதுவரைக்கும் இந்திய அளவில் நடைபெற்று வர இந்த பிக் பாஸ் ஷோவில் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த யாருமே டைட்டிலை ஜெயிச்சதா வரலாறே இல்லை. அந்த வரலாற்றையே இப்போ அர்ச்சனா மாற்றி எழுதியிருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் கண்டிப்பாக சொல்லணும். முதல்ல எதுக்கெடுத்தாலுமே அழுதுகிட்டு இருந்த அர்ச்சனா அதுக்கப்புறமா தைரியமாக விளையாட ஆரம்பிச்சாங்க. தனியொரு ஆளாக இருந்து மாயா அண்ட் கோவோட டீமோட தாக்குதலில் எதிர்கொண்டு அவங்களுக்கு பதிலடி கொடுத்தாங்க. ஸோ அர்ச்சனாவுக்கு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் ஆதரவு பெருகிட்டு வந்துச்சு. இருந்தாலுமே அவங்க பிஆர் டீமை வச்சு விளம்பரம் செஞ்சு தான் டைட்டில் ஜெயிச்சாங்க அப்படிங்கிற மாதிரியா ஒரு சிலர் இன்னமும் விமர்சிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு எல்லாமே அர்ச்சனா இப்போ ஒரு பதிவின் மூலியமாக பதிலடி கொடுத்துருக்குறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதாவது தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் அர்ச்சனா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணி, வெறுப்புகள் அதிகம் அன்பு குறைவு, இதில் அன்பை மட்டும் தேர்ந்தெடுங்கள் அப்படிங்கிறது போல ஒரு பதிவை வந்துட்டு ஒன்று போட்டிருக்கிறாங்க. இந்த பதிவு தான் இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. இந்த நிலையில பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா அர்ச்சனா பார்த்தீங்கன்னா ஒரு விலை உயர்ந்த கார் ஒன்றையும் வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு ரசிகர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு அவங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ அதே போல் இவங்க இப்போ ரீசெண்டாக போட்ட இந்த பதிவுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அர்ச்சனாவினுடைய வெற்றியை விமர்சிக்கிறவங்களுக்கு இது பதிலடியாக அமையும் அப்படிங்கிற மாதிரியா அர்ச்சனாவினுடைய ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா பிஆர் டீம் வச்சுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களுமே இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. Because இந்த பிக் பாஸில் விளையாடுறவங்க பிஆர் டீம் வச்சுக்கிறது தப்பு அப்படின்னா அரசியலில் பதவிகளுக்கு போட்டியிடுறாங்க இல்லையா, ஸோ அவங்க எல்லாருமே ஒரு ஓட்டுக்கு இவ்வளோ இந்த மாதிரியா காசு கொடுக்குறாங்க. ஸோ வந்துட்டு நிறைய நடிகர்களை வச்சு காசு கொடுத்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேமுக்காக இவங்க பண்ணுறது தப்பு அப்படின்னா அரசியல் தளங்களில் அவங்க பண்ணுறதும் தவறு தானே. ஸோ அவங்க காசு கொடுத்து ஜெயிச்சாங்க அப்படின்னா அந்த வெற்றியை நீங்கள் ஏற்றுக்குவீங்க. இந்த மாதிரி ஒரு கேம் ஷோவில் வந்துட்டு அவங்கள காசு கொடுத்து ப்ரொமோட் பண்ண வச்சு ஒரு வெற்றி கிடச்சிது அப்படின்னா அதை ஏற்றுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களுமே இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அர்ச்சனாவினுடைய இந்த பதிலடி கண்டிப்பாக ஹேட்டர்ஸ்க்கு ஒரு பதிலடியாக அமைஞ்சிருக்குமா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.